AssalamuAlaikum. உலகின் பல பகுதிகளில் இயற்கை பேரழிவுகளும் இயற்கை கோளாறுகளும் தினமும் பதிவாகி வருகின்றன. இசை செப்டம்பர் 28, 2018 அன்று இந்தோனேசியாவில் 7.5 ரிக்டர் அளவில் பதிவான நிலநடுக்கமும் 20 அடி உயரத்தில் ஒரு தீவையே விழுங்கிய சுனாமியும் செய்தி ஊடகங்கள் மூலம் நாம் அறிந்தவை. இதனால் இந்தோனேசியாவின் பல பகுதிகள் சுடுகாடு போல மாறின. பொட்டோபோ, பலாரோவா போன்ற பகுதிகள் முற்றிலுமாக இந்தோனேசியாவின் வரைபடத்திலிருந்தே மறைந்து போயின. இந்த சுனாமியின் அதிர்ச்சி மறைவதற்கு முன்பே 200க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் பயணித்த ஒரு விமான விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்தோனேசியாவில் இயற்கை பேரழிவுகளும் இயற்கை கோளாறுகளும் ஏன் மீண்டும் மீண்டும் நிகழ்கின்றன? அதன் காரணங்களை ஆராய்ந்தால் புரிந்து கொள்ள முடியும். அவர்களில் பெரும்பாலோர் கட்டுப்பாடற்ற பாலியல் அராஜகத்தை விரும்புபவர்கள். இந்தோனேசியாவை மட்டும் நாம் குறை கூற முடியாது. ஏனெனில் உலகம் முழுவதும் இன்று பாலியல் அராஜகங்கள் நிறைந்து விளங்குகின்றன. எந்த அளவுக்கு என்றால் நம் நாட்டில் கூட ஓரினச் சேர்க்கையும் திருமணத்திற்கு புறம்பான உறவுகளும் அனுமதிக்கப்படும் ஒரு சூழலில் நாம் வாழ்கிறோம். 1989 டென்மார்க் முதன் முதலில் ஓரினச் சேர்க்கைக்கு அனுமதி வழங்கியது. பின்னர் நெதர்லாந்து, கனடா, பெல்ஜியம், இறுதியாக நம் நாடும் அனுமதி வழங்கியது. இந்தோனேசியாவிலும் மிகவும் வலுவாக கட்டுப்பாடற்ற பாலியல் அராஜகங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. ஆபாச படம் பார்த்தாலே சிறை தண்டனை விதிக்கும் சட்டம் உள்ள நாடு இந்தோனேசியா. ஆனால் அதற்கு முரணாக விபச்சார விடுதிகள், சூடான மசாஜ் பார்லர்கள், நடன பார்கள் ஆகியவை அங்கு எளிதில் கிடைக்கின்றன. இந்தோனேசியா முரண்பாடுகளின் உலகம். கடுமையான சட்டங்கள் உள்ள நாடு என்றாலும் சட்ட மீறல்களின் நாடும் கூட. சில இடங்களில் கைகோர்த்து நடந்தால் கூட கசையடி கிடைக்கலாம். ஆனால் வேறு சில இடங்களில் இரட்டையர்களான பெண்களுடன் பாலியல் உறவு வாக்குறுதி அளிக்கும் விபச்சார விடுதிகளையும் காணலாம். ஆபாச படம் பார்த்ததற்கு கடுமையான தண்டனை வழங்கும் அதே நாட்டில் மசாஜ் மையங்கள் எளிதில் கிடைக்கின்றன. 2019ஆம் ஆண்டு விபச்சாரத்தை முடிவுக்கு கொண்டுவர தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளது அரசு. இந்தோனேசியாவின் சட்டப்படி ஆபாச படம் பார்ப்பது 4 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை பெறக்கூடிய குற்றம். விபச்சாரத்தை முடிவுக்கு கொண்டுவரும் முயற்சியின் ஒரு பகுதியாக பல சிவப்பு விளக்கு தெருக்கள் ஏற்கனவே மூடப்பட்டுள்ளன. ஆனால் இந்தோனேசியாவுக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கும் அங்குள்ள வெளிநாட்டவர்களுக்கும் எந்தவித பாலியல் கேளிக்கைகளையும் அனுபவிக்க எந்த தடையும் இல்லை. விபச்சாரத்திற்கு கெட்ட பெயர் பெற்ற நாட்டை அதிலிருந்து விடுவிக்க முயற்சிக்கிறது அரசு. வடக்கு ஜகார்த்தாவில் உள்ள கலிஜோடோ என்ற இடம் நாட்டில் மிகவும் கெட்ட பெயர் பெற்ற விபச்சார தெரு. கடந்த ஆண்டு இது மூடப்பட்டது. நூற்றுக்கணக்கான காவலர்களும் இராணுவமும் தலையிட்டு இந்த விபச்சார தெருவை மூடினர். நாட்டில் உள்ள கடைகள் மற்றும் வணிக வளாகங்களில் மசாஜ் மையங்கள் எளிதில் கிடைக்கின்றன. பலவித மசாஜ்களை குறைந்த விலையில் வழங்குகின்றன. நாட்கள் நீடிக்கும் செக்ஸ் விருந்துகள், நிர்வாண நடனங்கள் உள்ளிட்ட மேடை நிகழ்ச்சிகள் பல இடங்களில் நடைபெறுகின்றன.
சமூகத்தின் பணக்காரர்கள் மற்றும் வெளிநாட்டவர்கள் இதில் தடையின்றி பங்கேற்கின்றனர். எந்த அளவுக்கு விபச்சாரத்திற்கு அவர்கள் அடிமையாகி உள்ளனர் என்றால், அங்கு செக்ஸ் மலைகள், செக்ஸ் மவுண்டன்ஸ் என்ற பெயரில் ஒரு இடத்தை காணலாம். திருமணமானவர்கள், இல்லத்தரசிகள், அரசியல்வாதிகள் உள்ளிட்டவர்கள் அந்நியர்களுடன் பாலியல் செயலில் ஈடுபடுவதற்கு இந்த மலை ஒரு புனித யாத்திரை மையமாக உள்ளது. இந்த மலையில் விபச்சாரம் செய்தால் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று பலர் நம்புகின்றனர். 16ஆம் நூற்றாண்டில் ஒரு இளம் இந்தோனேசிய இளவரசனும் அவரது தாய் மாமியாரும் உறவு வைத்திருந்தனர். அவர்கள் மலைத்தொடருக்கு சென்று அங்கு உடலுறவில் ஈடுபட்டனர். அவர்கள் அங்கு பிடிபட்டு கொல்லப்பட்டு அங்கேயே புதைக்கப்பட்டனர் என்று புராணம் கூறுகிறது. அவர்களின் நினைவாக ஒரு பலிபீடமும் இப்போது உள்ளது. அவர்களால் முடிக்கப்படாத செயலை நிறைவேற்றினால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று அவர்கள் நம்புகின்றனர். வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்கள் கூட அங்கு வந்து அதிர்ஷ்டத்தை பெற முயற்சிக்கின்றனர். இன்று அங்கு பல கொடிய பாலியல் நோய்கள் பரவியுள்ளன. இங்கு நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு வாக்கு நினைவு கூறப்பட வேண்டும். ஒரு சமூகத்தில் ஓரினச் சேர்க்கை, விபச்சாரம் போன்ற இழிவான செயல்கள் வெளிப்படையாக நடைபெறும்போது, அவை பகிரங்கமாகும்போது, பிளேக் மற்றும் முன்னோர்களுக்கு தெரியாத கொடிய நோய்களை அவர்கள் மீது இறக்கி அவர்களை சோதிக்கிறான் அல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மற்றொரு ஹதீஸில், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் பொது வீதியில் ஆணும் பெண்ணும் விபச்சாரத்தில் ஈடுபடும் நிலை உருவாகும். அந்த நேரத்தில் அந்த நாட்டின் மரியாதைக்குரியவர்கள் ஒருவருக்கொருவர் கூறுவார்கள், இந்த ஆணும் பெண்ணும் ஒரு சுவரின் மறைவில் இதை செய்திருக்கலாமே. அந்த அளவுக்கு நாடுகள், பகுதிகள் அழிந்து போகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மற்றொரு ஹதீஸில், எனது சமுதாயம் நன்மையில் இருக்கும், அவர்களிடையே விபச்சார சந்ததிகள் பரவாத காலம் வரை. அவர்களிடையே விபச்சார சந்ததிகள் அதிகரிக்கும்போது அல்லாஹ் அவர்களை ஒட்டுமொத்தமாக பரவலான வடிவில் தண்டிக்கிறான். இது இந்தோனேசியாவின் மட்டுமல்ல, இந்தியர்களான நமக்கும் ஆறுதல் அளிக்க வழியில்லை. ஏனெனில் ஆபாச வீடியோக்களை தேடுபவர்களின் பட்டியலை ஆராய்ந்தபோது இந்தியா மூன்றாவது இடத்தில் உள்ளது. அமெரிக்கா, UK நாடுகள் முதல் 2 இடங்களில் உள்ளன. கனடா, ஜெர்மனி ஆகியவை முறையே 4, 5 இடங்களில் உள்ளன. நம் நாட்டில் ஓரினச் சேர்க்கையும் திருமணத்திற்கு புறம்பான உறவுகளும் அனுமதிக்கப்படும்போது இனி நம் நாட்டின் நிலை என்னவாகும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டியுள்ளது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தகைய இழிவான செயல்களிலிருந்து விலகி நிற்கும் ஈமானையும் தக்வாவையும் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அல்லாஹுவின் சோதனைகளிலிருந்தும் தண்டனைகளிலிருந்தும் அனைத்து நாடுகளையும் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கட்டும்.